அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உடலை சுத்தமாக வைத்து கொள்ளுதல். அபூ சயீதில் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆ நாளில் குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொருவரின் மீதும் கடமையாகும் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 895 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தினமும் குளித்து ஆரோக்கியத்தை பேணினால் நம்மை பார்ப்பவர்களுக்கு நாம் அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்க முடியும். அதன் மூலம் பிறருக்கு நம்மீது மதிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். காற்றில் மிதக்கும் தூசிகள் எப்போதும் நம்மை சூழ்ந்த வண்ணம் இருக்கின்றது. வியர்வையுடன் இவையும் நம்முடைய தோலில் படிந்து நமது உடலை மாசுபடுத்துகின்றன. உடம்பின் மீது தூசி தெரியாதிருந்தால் நம்முடைய உடம்பு சுத்தமாக இருக்கின்றது என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. தோலில் உள்ள பல்லாயிரக்கணக்கான எண்ணெய் சுரப்பிகளும் வியர்வை சுரப்பிகளும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கின்றது என்பதனால் இக்கழிவுப் பொருட்கள் எப்போதும் வெளியாகிக் கொண்டே இருக்கும். மனித உடலின் வியர்வையால் வெளிப்படுகின்ற கழிவுப் பொருட்கள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கொழுப்பு, ஆவியாகும் கொழுப்பு, அதனுடைய எண்ணெய்கள், ஆல்புமின் புரதம், யூரியா, லாக்டிக் அமிலம், sodium chloride, potassium, alkaline phosphate, சர்க்கரை, அஸ்கார்பிக் அமிலம், இவைகள் எல்லாமே மனித உடலிலே இருந்து வெளியாகக்கூடிய ஒன்று. வெளியாகக்கூடிய வியர்வை ஆவியாக மாறினாலோ அல்லது ஆடையில் உறிஞ்சப்பட்டாலோ தோலின் மீது உப்புக்கள், திடப்பொருட்கள் படிந்து விடுகின்றன. இவற்றை நாள்தோறும் அகற்றாவிடில் வியர்வை துகள்கள் மீண்டும் அடைபட்டு வியர்வை வெளியேற முடியாமல் தடுக்கப்பட்டுவிடும். இதனால் நம்முடைய உடல் வெப்பத்தை சீராக கட்டுப்படுத்த இயலாத நிலை உருவாகிவிடுகிறது. நமது உடலில் வெளித்தோலில் உள்ள செல்கள் பெரும்பான்மையானவை ஒவ்வொரு நொடியும் இறந்து புதிய செல்கள் உண்டாகி கொண்டே இருக்கின்றன. இந்த மடிந்த செல்களும் வியர்வையிலே இருந்து படிந்த கழிவுப் பொருட்களும் காற்றின் மூலம் உடலில் படிந்து அப்படி படிந்த தூசி அழுக்குகளும் தோலில் தங்கி நோய் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி விடுகின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவரும் குளிப்பது கடமை என்று கூறியதனுடைய நோக்கத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்கின்ற போது இத்தகைய அறிவியல் உண்மைகள் வெளிப்படுகின்றன. இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் இஸ்லாம் நமக்கு ஒரு சீரான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய விஷயங்களில் ஒரு சரியான பாதுகாப்பை உருவாக்கி தந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல், அவர்களிடம் ஒருவர் வருகை தருகிறார். அவருடைய தலைமுடியும் தாடியும் அலங்கோலமாக விரிந்து கிடந்தன. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் அவருடைய முடியை ஒழுங்குபடுத்துமாறு கட்டளையிடுவது போல் சாடை செய்தார்கள், சைகை செய்தார்கள். அவர் சென்று அவ்விதம் செய்து கொண்டு திரும்பினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தலைவிரி கோலமாக உங்களில் ஒருவர் வருவதை விட இது மிகவும் மேலானது இல்லையா என்று பாராட்டிய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குளித்து தூய்மை அடைந்து சுத்தமாக உடலை வைத்துக் கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.